Welcome to our Thagaval Kalanjiyam channel. Srirama நவமியின் சிறப்பா கூட பிறந்த சகோதரர்கள் ஒற்றுமையோடு இருக்க ராமாயணத்தில் வரும் ஸ்லோகத்தையும் கதையையும் தெரிந்து கொள்ளலாம். ராமாயணத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை சொல்வார்களாம். சொன்னவுடன் சண்டை போட்ட சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு சமாதானமாகி விடுவார்களாம். அவ்வாறு ஜகம் புகழும் புண்ணிய ஸ்ரீ ராமாயணம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ராமாயணம் அண்ணன் தம்பி உறவுகளை மிகவும் அற்புதமாக விளக்குகிறது. ஸ்ரீராமன் எங்கேயோ இருக்கிற பரதனை பற்றி ஏன் லக்ஷ்மணனிடத்தில் சொல்கிறான்? லக்ஷ்மணனும் பரதனுடைய பெருமையை ராமன் பேசும்போது ஆனந்தமாக கேட்கிறான். கொஞ்சம் கூட பொறாமையின்றி கேட்கிறான். கூடவே இருந்து இவ்வளவு கைங்கரியம் செய்து கொண்டு இருக்கிறோம், நம்மை சொல்லாமல் எங்கோ இருக்கிற பரதனை சொல்கிறானே என்றொரு எண்ணம் லக்ஷ்மணன் மனதில் சிறிதும் தோன்றவே இல்லை. அந்த பரதனுடைய நிலை என்ன? அந்த குழந்தை எத்தனை சிரமப்படுகிறானோ? பழிச்சொல்லுக்கு ஆளான பரதன் அர்த்தராத்திரியில் சரிவில் போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு வருவானாம். ஏனெனில் பகலில் மற்றவர்கள் ஸ்நானம் செய்யும் நேரத்தில் போனால் அண்ணாவை காட்டுக்கு அனுப்பியவனுக்கு இந்த மகாபாவிக்கு ஸ்நானம் ஒரு கேடா என்று யாராவது பேசி விடுவார்களோ என்கிற பயமாம். அப்படிப்பட்ட பரதனை நினைத்து நினைத்து பரமாத்மா பஞ்சவடியிலே உருகினான். அவனையே உதாரணமாகச் சொன்னான். அந்த காலத்திலே ஒரு வழக்கம், அண்ணன் தம்பிகள் தங்களுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு மத்தியஸ்தத்திற்கு வந்தால் என்ன சண்டை என்று கேட்க மாட்டார்களாம். ராமாயணத்திலிருந்து ஒரு ஸ்லோகத்தை சொல்வார்களாம். சொன்னவுடன் சண்டை போட்ட சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு சமாதானமாகி விடுவார்களாம். அந்த ஸ்லோகத்தை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். ரகுகுல ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநந்தாய நாதாய சீதாய பதையே நமக. ராமாயணம் அந்த அளவுக்கு நம்மை சீரமைக்கிறது. இப்படி இரு என்று மட்டுமில்லாமல் இப்படியெல்லாம் இராதே என்றும் கற்றுத்தருகிறது. அண்ணன் தம்பி உறவுகள் தெய்வ பந்தம் கொண்டது. அடுத்து ராமநாமத்தின் மகிமையையும் தெரிந்து கொள்ளலாம். இலங்கைக்கு செல்ல பாலம் அமைக்கப்படுகிறது. குரங்கு படைகள் எல்லாம் பெரிய பெரிய பாறைகளை பெயர்த்து வந்து கடலில் போடுகின்றன. கடலில் போடப்பட்ட கற்கள் தண்ணீரில் மூழ்கி விடுகின்றன. சற்று நேரம் செய்வதறியாது தவித்த ஆஞ்சநேயர் உடனே இந்த சிக்கலுக்கு விடை கண்டவராக மனம் தெளிந்து ஒவ்வொரு கல்லிலும் ராமநாமத்தை பொறிக்கச் செய்து கடலிலே போடச் செய்தார். என்ன ஆச்சரியம்! அந்த கற்கள் நீரில் மூழ்காமல் தத்தளித்தன.
எளிதில் பாலம் அமைக்கப்பட்டு விடுகிறது. ராமநாமத்துக்கு அவ்வளவு மகிமை. கற்பார் ராம பிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லரும் பாதி யொன்றின்றியே நற்பால யோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாளுக்குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. நன்மையும் செல்வமும் நாறு நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா வென்றிரண்டு எழுத்தினால் என்று கம்பன் உறுதியுடன் கூறுகிறார். அதை கேட்ட கலிச்சக்கரவர்த்தி ஆஞ்சநேயன் வாயிலாகவும் கூறுகிறார். சுந்தரகாண்டத்தில் மாருதி சூழ்கின்ற துன்பங்களையும் துயர்களையும் ராமநாமத்தை உச்சரிப்பதன் மூலமே துரத்திவிட முடியும் என்பதை வலியுறுத்துகிறான். ராம என எல்லாம் மாறும், அதின் மாறு பிரிதியில் என வலித்தான். இவ்வளவு பெருமையுடைய ராமநாமத்தை நாம் அனைவரும் சொல்லி அனைத்து வித நன்மைகளையும் அடையலாம். இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. Thank you.